ஆதிசேஷன்கிறது பாம்பு. அந்த ஆதிசேஷனை கூப்பிட்டு பெருமாள் சொல்றார், நந்தவனத்தில் அனந்தாழ்வான் பூ பறிச்சுன்னு இருப்பான். அந்த பூவில் ஏதான ஒரு பூவுக்குள்ள ஒரு பூ நாகமாக நீ உள்ளே புகுந்து அனந்தாழ்வான் பூக்களை பறிக்கின்ற போது அவன் கையில் ஒரு போடு போடணும், ஒரு கொத்து கொத்தணும் அப்படிங்கிறார். பாருங்க, பெருமாள் சொல்றார், அனந்தாழ்வானை ஒரு கொத்து கொத்தணும், ஒரு போடு போடணும் அப்படின்னு ஆதிசேஷனுக்கு உத்தரவிடுகிறார். பெருமாள் சொல்லியாச்சுன்னா செஞ்சாகணும். உத்தரவுன்ட்டு ஆதிசேஷன் போயிட்டார். அங்கே பூவெல்லாம் பறிச்சுட்டு இருக்கார். யாரு? நம்ம அனந்தாழ்வான். அஞ்சரை மணிக்கு கரெக்டாக டான்னு வந்துடணும். மாலை எல்லாம் கொண்டு வந்து ரெடியாகி மாலை கட்டி கொடுத்துடணும். கரெக்டாக பறிச்சுட்டு இருக்கார். பெருமாள் சொன்னபடி ஒரு பூவுக்குள்ள ஒரு பூநாகமாக புகுந்து அந்த மலரை அனந்தாழ்வான் பறிக்கின்ற போது ஒரு கையில் ஒரு பூடு போட்டு. பூநாகம்ங்கிறது பூக்களுக்குள்ள இருக்கக்கூடிய நாகம்.